திருவேங்கடமுடையாரின் மாலாமந்திரம். ஓம் நமோ வெங்கடேஷாய பவபயஹரணாய கஜவரதாய அஜகராய ஸ்ரீமதே தத்வரூபாய சகலச்சரநிதானாய அகிலபிதே ரமாலோலாய குமாரசேஷா அத்தை பத்தினே துவாதசபுஜாய சிவபூஜிதாய நரலோகேஷாய மாயினே மகிமோதாய வேதசாராய ஸ்ரீம் க்ளீம் சௌ நமோ நாராயண.
சுகி சிவம் படைப்புகள் அப்படின்ற வரிசையில் ஆன்மீகம், சமய இலக்கியம், தன்னம்பிக்கை, சுய முன்னேற்றம் புத்தகங்கள்லாம் கிடைக்கும். இதில் முக்கியமாக திருப்பதி அருள்மிகு பாலாஜி தொன்மமும் புதிர்களும் அப்படின்ற புத்தகம் மிக அற்புதமாக இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் அருள்மிகு பாலாஜி அலமேலமங்கா சக்தி பீடம் வாயிலாக திரு JP Vijayakumar ஆஸ்திரேலியாவிலிருந்து எழுதி வெளியிட்டிருக்கிறார். இவர் இந்த புத்தகத்தில் முன்னுரையாக என்ன சொல்கிறார் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த புத்தகம் திருமலை திருப்பதியில் வீற்றிருந்து அரசாளும் ஸ்ரீ கல்கி பிரபஞ்ச ஜெகன்மாதா அருள்மிகு வெங்கடேச பகவதி அலமேல் மங்கை பற்றிய ஒரு சிறிய எளிமையான அறிமுக நூல். திருமலை பற்றி பலரும் அறியாத புதிர்களும் மர்மங்களும் ஆயிரம் ஆயிரம் உள்ளன. புராணங்களும் இதிகாசங்களும் இங்கு தொடர்பு படுத்தப்படுகின்றன. உண்மையில் இது பற்றிய ஒரு தெளிவான கண்ணோட்டம் வேண்டும் இந்த நவீன காலத்தில். நம் முன்னோர்கள் இயற்கையை ஒட்டி தம் வாழ்க்கையை முறைகளை கடைபிடித்தனர். சித்தர்கள் இதில் பெரும் பங்கு ஆற்றினார்கள். திருப்பதி அருள்மிகு பாலாஜி கோயில் உலகிலேயே மிக பெரும் கோயில். சித்தர்கள், தெய்வம், பாலா என்ற மனோன்மணிதான் ஸ்ரீ பாலாஜி. பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் போற்றி பாதுகாக்கப்பட்ட தமிழரின் கோயில் இது. காலத்தால் பல மன்னர்கள் வந்து போனாலும் என்றும் அது தமிழர்களின் அடையாளமாய் இன்றும் இருக்கிறது. சோழ மன்னர்கள் ஆட்சியில் இக்கோயில் செழித்து ஓங்கியது. சித்தர்கள் வழிபட்ட மனோன்மணி என்ற ஸ்ரீ பாலாதான் மூலஸ்தானத்தில் இருக்கும் திருமேனி. திருப்பதி கோயிலில் அனைத்து சக்திகளும் இணைந்த ஒரு உருவம் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவசக்தி சொரூபிணி. பல காலமாக இவ்வுருவம் 4 நாட்கள் அம்மனாக, தேவியாக, செவ்வாய், புதன், வெள்ளி, ஞாயிறு, திங்கள் சிவனாக, வியாழன் மற்றும் சனி பெருமாளாக வழிபட்டு வந்துள்ளது. ராமானுஜர் காலத்தில் அவர் உயிருக்கு பயந்து கன்னட தேசம் ஓடி வாழ்ந்தார். அவர் எந்த காலத்திலும் திருப்பதி வழிபாடுகளை மாற்றி பெருமாளாக சங்கு சக்கரம் நாமம் போட்டு மாற்றி இருக்க முடியாது. அவர் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த இடத்திலும் இது பற்றிய செய்திகள் இல்லை, ஸ்ரீரங்கம் உட்பட. இந்த புத்தகம் ஒரு ஆய்வு மட்டுமே. தமிழர் போற்றிய மிக பெரும் சித்தர் தேவி ஸ்ரீ பாலா கோவிலே திருப்பதி. இது பணக்கார தெய்வம் இல்லை. அருள்மிகு அலங்கார மங்கை உடைந்த மண் சட்டியில் தயிர் சாதம் சாப்பிடுபவள். சித்தர்களின் வழிபாடுகள் இங்கு மீண்டும் வர வேண்டும். திருப்பதி பக்தர்கள் அனைவருமே ஸ்ரீ கல்கி ஜெகன்மாதா ஸ்ரீ பாலாவின் குழந்தைகள்தான். அவள் குழந்தை வடிவம், அன்புக்கு அடிமை, கூப்பிட்டால் ஓடிவரும் அன்னை, ஜாதி, மதம், இனம் மற்றும் மொழி கடந்த ஆதிபராசக்தி மனித நேயம் மட்டுமே நம் தமிழரின் ஆதி மதம் என்பதை உணர்த்தும் ஒரு தெய்வம். இந்த புத்தகம் ஒவ்வொரு திருப்பதி பக்தர் வீட்டிலும் இருக்க செய்வது அவளை உங்கள் வீட்டில் நித்தியமாக நிச்சயமாக வாசம் செய்ய வைக்கும். ஸ்ரீ பாலா பற்றிய அனைத்து ஓரளவு இங்கு கொடுக்கப்பட்டு உள்ளது, வழிபாட்டு முறைகளும் உட்பட என்று சொல்லிக்கொண்டே போயிருக்கிறார். மிக அழகாக எல்லா விஷயங்களும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். பலதரப்பட்ட புலவர்கள் திரு சுகிசிவம் அவர்கள் மற்றும் கண்ணன் அடிகள் அவர்கள் என்று பல பேர் இதற்கு முன்னுரையாக எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் ஒவ்வொரு வீட்டிலும் தழைக்க வேண்டும். இந்த புத்தக கண்காட்சிக்குள் இதை போய் வாங்கி பயனடையுங்கள். அதற்கு பிறகு கோல்டன்லே சேனல் நம்பர் 9003195545 இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து நீங்கள் ஆர்டர் செய்தால் கொரியர் மூலம் எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுவிடும். உடனே புத்தக கண்காட்சிக்கு விரையுங்கள். நன்றி, வணக்கம்.